வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொடங்கி சனிக்கிழமை காலையில் ஒன்பது பத்து மணி வரைக்கும் இருக்கும். சரியான கிடா, மயிலம்பாடி கிடா. சந்தைக்கு வந்திருக்கிற மயிலம்பாடி கிடா, நல்ல கிடா, தரமான கிடா, ஆட்டுக்கு ஏத்த கிடா. இல்ல எட்டையபுரம் பொட்டு கிடாய்கள் வாங்கியிருக்காங்களா? ஓய் ஓய், பிடிங்க பிடிங்க, பேசுங்க நீங்க. அண்ணா பேசுங்க, கையில பிடிங்க. எந்த எந்த ஊருக்கு? ஆ அண்ணா, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இங்க மருதனே, மதுரை யூனிவர்சிட்டி
கொஞ்சம் காட்டுங்க, கொஞ்சம் காட்டு, உள்ள காமிங்க.
சோழந்த பக்கம் குருவித்துறை.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்துல ஊர் பேரு கரெக்டா அட்ரஸ் சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் குருவித்துறை.
அப்படியா?
ஆமா, யூனிவர்சிட்டி சேச்சந்திரனே மேகலாக்காரர்
ஓய் ஓ, எல்லாம் எல்லாமே ஆட்டோல போகுது, ஆட்டோல கொண்டு போகுது.
மேகலாக்காரர் எங்க அவர் பெரிய அவர் பெரிய மேகலாக்காரரு.
ஓய் அப்படியா? ஏத்திக்கிட்டு இருக்காங்களா?
ஆ பூரா மதுரைக்குள்ள உள்ள.
ஏய் ஓய், ஓடிடும் போதுங்க. எல்லாம் மதுரை ஏத்திட்டு போகுதுன்னா.
ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே, கறி கடைக்கா?
ஆ ஆமா இல்லண்ணே, வளர்ப்புண்ணே பூரா வளர்ப்புக்கு.
வளப்பு பந்தய கிடாப்புக்கா?
ஆ பந்தய கிடக்குண்ணே.
மைக்க பக்கத்துல ஐயா.
ஆ பந்தய கிடக்குண்ணே.
ஆ, உங்க பந்தய கடா டீம் ஏதாவது உண்டா? டீம்?
ஆமா, கேமார்ஜே கேமார்ஜே.
ஆ
நாங்க டீம் சசி போத்தப்பட்டி.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஏப்பா ஒரு ஆட்டோல எத்தனை குட்டி ஏறும்?
என்ன ஆயிரம் ஜோடி போட்டாலும் வழக்கு வழக்கு தான்.
எத்தனை குட்டி ஏறும் உள்ள?
இல்ல ஒரு இருபது குட்டி கிடக்குமே. இருபது குட்டியா பெரிய இடம் ஒன்று கிடக்கு.
இரு குட்டி ஏத்திடுவாங்கண்ணா. ம் ம் சரி,
இருபது குட்டி கிடக்கு. கிடா வளப்பு குட்டி தானே அதிகமா வருது.
அப்படியா?
ஆ வளப்பு குட்டி தான் அதிகமா வருது. கிடாலாம் கம்மியா தான் வருது. கிடாலாம் கம்மியா தான் வருது.
இங்கதான் விலை கூடயா?
இங்கதான் விலை கூட. பூரா எங்க வேலை மரக்காரங்க பூரா விலைய வச்சுட்டு போயிட்டாங்க போல. அநியாயம் பண்றாங்க.
ஆனா இங்க பொருள் நல்லா இருக்குல்ல, லைவ் அப்படியே பார்க்கலாம் நீங்க.
ஆ பொருள் இருக்கு, பொருள் இருக்கு, பொருள் இருக்கு.
ஆ ஆ எப்படி இருக்கு பாருங்க, கிடா பாருங்க.
ஆனா விலைய வச்சு விட்டு போயிடுறாங்கல்ல.
இது பக்கத்துல நில்லுங்க பாப்போம், உங்களை தாண்டி இருக்கும் உயரம்.
ஆ ஆட்டுக்கடை ஆட்டுக்கடை.
ஆட்டுக்கான கிடா, நில்லுங்க பாப்போம்.
ஆ
ஜம்முன்னு தூக்கிருமா ஆள?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாது, ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது, பக்குவமான கிடா தானே. ஆ சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
அப்படியே லைவ்ல பாத்துக்கலாம். ஓகே, வாங்கிட்டு போறாங்க. ஆறு ஐநூறு ஏழு ரூபா இருக்கும் இன்னைக்கு உள்ள மதிப்பு. இந்த ஆட்டுக்காகும். ஹாய் அண்ணா, சுத்தமான செம்பரி எல்லா பெரிய பெரிய கிடா. மாலை வணக்கம் சென்னை செம்பரி கிடா.
பொடி பொடி குட்டிகள் அஞ்சு ரூபா ஆறு ரூபா இந்த சைஸ்ல உள்ளது. பன்னி ஆடு கிடா. Okay okay. ஆ வாங்க, இதெல்லாம் பொட்டு குட்டிகள். நல்ல வளர்ப்புக்கேற்ற ஒரிஜினல் தரமான குட்டிகள். ஒரு குட்டி ஆறு ஆறு ஐநூறு ஏழு ரூபா ரேஞ்சில் சொல்லுதாங்க. ஐம்பது குட்டிக்கு மேல கிடக்கும். வளர்ப்புக்கு ஏற்ற தரமான பொட்டு குட்டிகள். இதான் வியாபாரிகள். ஒரிஜினல் பொட்டு ஜம்முன்னு இருக்கு. பன்னி ஆடு காட்டுங்க வாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. வேற குட்டி மாத்தி காட்டாங்க. குட்டி கண்ணுல ஏதோ இருக்கா, அதனால குட்டியை மாத்தி கேட்கறாங்க. வாங்கிட்டாங்க. மாத்தி கொடுக்குறாரு. மாத்துனா உடனே மாத்திரணும். ஒரு மணி நேரம் கழிச்சிட்டுனா கூட இது பண்ண மாட்டாங்க. அதனால உடனே மாத்திருங்க. மாத்திட்டாங்க. சூப்பரா மாத்தி கொடுத்துட்டாங்க. நல்ல பொருளாக மாத்தி கொடுக்கிறார்கள். அப்புறம் பொட்டுக்கிடா சரியானது. கோச்சிக்காதண்ணா கோச்சிக்காதண்ணா வாங்கிக்கோங்கண்ணா. அந்த பாட்டியம்மாவே போய் செலக்ட் பண்றாங்க. அவங்க மனசுக்கு பிடிச்ச தூக்கிறாங்க. ஒரிஜினல் பிரபு. ஓகே ஓகே, ஏதோ மனசுக்கு பிடிச்ச தூக்கிட்டாங்க. ஓகே, பிரபு பிரியா வழக்கரை வாங்கிட்டு போவாங்க. ஒரு டைம் மாத்தியாச்சு, இனிமே மாத்தாங்க. நல்லா தெளிவா மூணு நேரம் மாத்தி விட்டாச்சே, இனிமே மாத்த. மயிலை கிடாய் வர பொட்டு கிடா பாருங்க. பொட்டு குட்டிகள் ஆறு ஆறு ஐநூறு ஏழு ரூபா. அதான் இன்னைக்குள்ள விலை. இதுவும் முடிஞ்சிட்டு வண்டி ஏத்த போறாங்க. அப்புறம் பொட்டு குட்டிகள். வெள்ளிக்கிழமை மத்தியான சந்தை ஆரம்பிக்கும். பொட்டு குட்டிகள் நம்ம அண்ணாச்சி இருக்காங்க. தரமான எட்டயபுரம் பொட்டு குட்டிகள், மயிலம்பாடி கிடாய்கள், பொட்டுக்குட்டி செவல குறவு, கலர் குறவு, வெள்ளை அதிகமா இருக்கு. வாங்க சந்தையை ஃபுல்லா அப்படியே ரவுண்டுல பாத்துருவோம்.
இது எல்லாம் கிடா குட்டி, வளர்ப்புக்கு ஏத்த கிடா குட்டிகள். நாலு மாசம் அஞ்சு மாசம் குட்டிகள், ஒரிஜினல் நல்ல நீள வாழ கலர் இருக்கு. கொத்து கிடாய் தரமான வீடியோ சூப்பர். பதிவு திருநெல்வேலி எட்டயபுரம் அத்தி. ஓகே, திருநெல்வேலி எட்டயபுரம் பஸ்ஸில் ஐம்பது ரூபா அறுபது ரூபா டிக்கெட்ஸ். சாதாரண பஸ்ஸில் ஐம்பது ரூபா, ரூட் பஸ்ஸில் அறுபது ரூபா, கோயில்பட்டி எழுபது ரூபா டிக்கெட். திருநெல்வேலிருந்து கரெக்டாக ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வரும் எட்டயபுரம். திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எண்பது கிலோமீட்டர் வரும். எங்கள் ஊர்லேருந்து கரெக்டாக நூறு கிலோமீட்டர் எவ்வளோ வருது கிராமத்துல இருந்து. மயிலம்பாடி நாலு ரூபா அஞ்சு ரூபா குட்டிகள். மயிலம்பாடி செம்மறி, செம்மறி தான் ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற நீள வாழ ஆடு பதிமூணு ரூபா பதினாலு ரூபா இன்னைக்கு மதிப்பு. எல்லா வியாபாரிகளும் வாய்களை திறக்க மாட்டாங்க. மயிலம்பாடி கிடா சரியான கிடா. ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஆகும். எவ்வளவு ஆனது விலை? ஓனர் வாய் திறக்க மாட்டாங்களா? சரியான கிடா நல்லா இருக்கும். ஓனர் வாயை திறக்க மாட்டேங்காரு. பொட்டுக்குட்டி பார்ப்போம். பொட்டுக்குட்டி நல்லா தரமான பொட்டுக்குட்டி. அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய் சொல்றாங்க. திறமை போல வாங்கிட்டேன்டா. இது ஒரு இருபத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க, பதினேழு பதினெட்டுக்கு முடியும். அப்படியா? இது எப்படி என்னாச்சு வேலை?
அது இது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னேன்.
இந்த இருபத்தி ரெண்டு.
ஆமாம்.
எதுக்கெல்லாம் பயன்படும்?
எதுக்கு பயப்படும்? ஆட்டுக்கும் பயப்படணும், ஆடுக்கும் பயப்படும்.
மட்டனுக்கு மட்டனுக்கும் பயன்படும்னா ஜம்முன்னு இருக்கிற.
ஆ, மட்டன் பயப்படும். ஆமாம்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு புரட்டாசி மாசம்?
நீ கேட்குற பன்னெண்டு பதிமூணு கேட்குறாங்க.
அப்படியா?
பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கேட்குறாங்க.
பதினஞ்சு ரூபா தாண்ட மாட்டுக்கோ.
ஆஹா, பாஞ்சு ரூபா அதை கொடுத்துருங்க மாட்டேங்கிறான்.
இதெல்லாம் எப்படி என்னாச்சு வேலை? பாய் பக்கத்துல வச்சிருக்கேன்.
சோடி சோடி பத்து ரூபா சொல்லி இருக்குண்ணே.
ஜோடி பத்து ரூபாண்ணே.
ஆமாம்,
ம் அதில்
எல்லாம் கேட்குற ஊரை எட்டு ரூபா ஏழு ரூபா தானே கேட்குறேன்.
ம் ம் அதில் ஒன்று ரெண்டு பொடி குட்டிகள் கிடக்கலாண்ணே.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி குடிக்குதா?
ஆ, தண்ணி இருக்கு.
நல்ல பொருள் தானே அது?
பொருள் நல்ல பொருள் தான், பொட்டாடு.
பொட்டு கலர் கொஞ்சம் குறவா, கொஞ்சம் மீடியம் வெள்ளை பொட்டுண்ணே.
ம் தர கலரு இது வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு
எந்த ஊர் வியாபாரி நினைச்சு நீங்க?
மலைநாய்க்குப்பட்டி
ஓகே. நீங்க எப்படி இருக்கு புரட்டாசி மாசம் சந்தை எப்படி இருக்கு?
சுமாராக தான் இருக்கு.
சுமார் தான். வாங்குறவங்களாமா வித்தவங்களா?
ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கட்சிக்கெல்லாம் தான் தெரியும் ரோட்டில் வியாபாரம் வாங்கினா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ புரட்டாசி முடிஞ்சுனா நல்லா இருக்கும்னா வியாபாரம் நல்லா இருக்கும்.
ஆமாம். ஆ, நல்லா இருக்கு.
சரி, போயிட்டு வாரா.
ஆ, போய்ட்டு வாங்க.
இது லைவ், அடுத்த ஒரு வீடியோ
நம்ம வாங்க.
லைவ் கொள்ளாம
போஸ்ட் போட முடியாதா?
போஸ்ட் என்ன ரெண்டா வரட்டா? போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேனா? சரி சரி.
எடுக்க முடியாதா?
இப்போ லைவ் பேசலாமா?
லைவா போஸ்ட் லைவ் பேசுறேன்.
வாங்க, போஸ்ட் லைவ் அப்படியே பாத்துக்கலாம்.
போஸ்ட் எப்ப போடுவீங்க? ஆ சரி சரி வாங்க.
எப்படியா தம்பி? எந்த ஊர் வியாபாரிமா?
நமக்கு வந்து அருப்புக்கோட்டை பக்கத்துலண்ணே.
பாய் பக்கத்துல
நமக்கு வந்து அருப்புக்கோட்டை பக்கத்துலண்ணே.
புலிக்குறிச்சி.
ஆமா, புளிக்குறிச்சி.
புலிக்குறிச்சினாலே
நம்மளுக்கு இருபத்தி மூணு கிடக்குண்ணே.
எண்ணிக்கை.
ஆமாண்ணே.
என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாம் கிடா மாதிரி தானே.
கிடாமரி, வேலையாடு, கொடியாடா?
ஆமாண்ணே. என்ன கொடி கொடியாடு கொடியாடு.
என்ன ரகம்? கொடியாடு குட்டிகள். எங்க பர்ச்சேஸ் பண்ணது எல்லாம் உங்க ஏரியாவா?
ஆமாண்ணே, வடிகாட்டுல வாங்குறது.
அப்படியா? எவ்வளவு எவ்வளவு சொல்லுதீங்க ஜோடி?
ஆமா, பரமக்குடி இந்த மாதிரி. ஜோடியாண்ணே இருபத்தி மூணு ரூபா சொல்றோம்ண்ணே.
ஜோடி கறி எத்தனை கிலோ இருக்கும்?
ஆமாண்ணே.
ஒண்ணு இல்லையா?
இருபது இருபது கிலோ இருக்கும்ண்ணே.
சரி, இருபது கிலோ எப்படி இருக்கும்? பதினஞ்சு கிலோ இருக்கும்னா?
ஆ, பாஞ்சு கிலோ இருக்கு.
சரி, எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
ஆ, இன்னைக்கு ஒரு டல்லா தானே இருக்கு.
புரட்டாசி மாசம் நல்லா இருக்கு, சூப்பர்.
டல்லா தானே இருக்கு. ஆ ஆ
புதிய வரியா பழைய வரியா நீங்க?
புதுசுண்ணே, இப்பதான் வந்துருக்கு.
அதான் பேச்சு தடுமாடுதா.
ஆ சரி.
சரி, போயிட்டு வாரா.
ஆ, போயிட்டு வாங்க.
அடுத்தால ஏடி. சரியா? நல்ல நல்ல பொருளா வந்திருக்கு. நூறு கிலோமீட்டர் சரவணகுமார். ஓகே, திருநெல்வேலில இருந்து எட்டையபுரம் நூறு கிலோமீட்டர். உள்ள போக கொஞ்சம் வாங்க வாங்க வாங்க. ஆமா ஆமா, இப்ப லைவ். ஆனா லைவ் அங்க பரவாயில்ல, அங்க சூப்பரா இருக்கும். பொட்டு குட்டிகள், பொட்டு கிடாய், மயிலம்பாடி கிடாய்கள் இதெல்லாம் வண்டியில ஏத்திட்டாங்க. வேலை முடிஞ்சிட்டு வண்டி எடுக்க போறாங்க. எல்லாம் முடிஞ்சு உள்ள ஏத்திருக்காங்க. இதெல்லாம் மயிலம்பாடி கிடாய்கள் இந்த வருடம். தம்பி வாங்க. பொட்டு கிடாய்கள், பொட்டுக்குட்டி.
இது இது இப்போ
எட்டு மாசம் பத்து மாசம் குட்டிகள். ஆ வாங்க வாங்க வாங்க. எட்டு மாசம் பத்து மாசம் குட்டிகள் தான் எல்லாம். கிடாய், மாட்டுக்கு ஏத்த கிடாய், செங்கிடாய், நாட்டு கிடாய் கிடையாது. குறும்ப கோங்குமா எப்படி கண்டுபிடிக்க? கொம்பு கீழே நிக்கிறோம். சந்தைக்கு அந்த சிறந்த கிடாய்கள் ஒண்ணு. எட்டயபுரம் வந்தா நல்ல பொருளா பார்த்து வாங்க, அவசரப்படாம பார்த்து வாங்கவும். கொங்கு குறும்பை கிடாய், செங்கிடாய். சீசன் இல்லைனால வேணாம், இல்லை சரியா இருக்கு. வந்திருக்க எல்லாத்தையும் ஒரு வேளை காமிச்சிருந்தேன். தம்பி முடிஞ்சிருக்கா? அப்படி வியாபாரத்துக்கா முடிஞ்சிட்டு எவ்வளோமா ஜோடி? குட்டி ஏழு ரூபா தான். ஆமா, ஆறு மாசம் குட்டி லாபம் தான். இதான் லாபம், இப்படிதான் வாங்கணும். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு குட்டி ஏழு ரூபான்னு அது முடிஞ்சிருக்கு. எல்லாம் வியாபாரத்துக்குள்ள குட்டிகள் தான். வரத்து மீடியம், விலையும் மீடியம். கரும்போர் செம்போர் அதான் ஒரிஜினல். இதெல்லாம் ஒரிஜினல். இதெல்லாம் கொஞ்சம் கலப்பு, கலர் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கா? எல்லாம் கலர் வித்தியாசம் பார்த்து வாங்கணும். நல்ல பொருளாக பார்த்து வாங்க வேண்டும். அப்படியே உள்ள போயிருக்கு.
ஐயோ.
வாங்க அப்படியே போ. One god how much rupees? Aruppukottai வியாபாரிகள் எல்லாம் கிடா குட்டி. அருப்புக்கோட்டை வியாபாரிகள் கன்னி ஆடு கிடா, தரமான கன்னி ஆடு ரெண்டு குட்டி சூப்பரா இருக்கு. ஜம்முன்றது.
நிறைய வித்துட்டு. பொட்டு குட்டிகள், பொட்டு குட்டிகள், வளர் குட்டிகள். வாங்கிக்கிறீங்களா? விலை சொல்லலாமா? கையில விடுங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
மதுரை கைண்டு போறான்.
மதுரை.
ஆமா.
ஆ, எதுக்காக போகுது இது? என்ன பர்பஸ்?
வளப்புக்கு, ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு.
ஆமா.
ஆட்டுக்கு மேல எப்படிலாம் பாத்தீங்க? இதுல என்னெல்லாம் தகுதி வேணும்ல?
என்ன தேவை பார்த்தோம்னா கலர் பொட்டு, கரும்போரு.
ஆ
ஆமா, நல்லா நெட்டு போக்கு.
நல்லா இருக்கா?
ஆமா, வயசு ரெண்டு பல்லு தான்.
வயசு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு.
வச்சுக்கலாம், தரமா வச்சுக்கலாம். அது உங்களுக்கு தானா?
ஆமா ஆமா. இது நம்ம கிடையாது, இது ஒண்ணுதான்.
நம்மது இல்ல. சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதினெட்டு சொன்னாரு, பதினாறுன்னு வாங்கியிருக்கான்.
ஆ ஓகே. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு நாலு கிடக்கு, நாலு ஆடு கிடக்கு.
எட்டயபுரம் எட்டயபுரத்துக்கு இதான் புது ஃபர்ஸ்ட்ல வரீங்களா? இதுக்கு முன்னாடி புதுசுதான்.
இது புதுசு தான் நம்மளுக்கு. ஆமா, உங்க வீடியோ பார்த்தாலும் வர்றேன்.
அப்படியா? இன்னைக்கு எப்படி நல்லா அமைஞ்சிருக்கா?
அமைஞ்சிருக்கு, நீங்க அமைஞ்சிருக்கு.
சரி, ரொம்ப நன்றி.
ம், கரெக்டாக நம்மளுக்கு வந்து தனக்கான குளம், மதுரை தனக்கான குளம்.
அட்ரஸ் கரெக்டா? ஓகே.
ஆ ஆமா.
அப்படியா? சரி, ரொம்ப நன்றி.
ம் சரி.
வாங்க குட்டி குட்டிகள். செங்குட்டி வந்த வீடியோ எடுங்க. பொட்டுக்குட்டி, ஜம்முன்னு பொட்டு குட்டிகள். செங்குட்டி வந்தா எடுத்துக்கோ. Okay, so cute angel juice. Madurai வியாபாரிகள் இன்னைக்கு வந்தாங்கன்னா நல்ல விலை. விலை இல்லை என்றால் விலை இல்லை. குடி விட்டி அழகாக விட்டி வச்சிருக்காங்க. ஹோய் ஹோய் முடிஞ்சு போகுது. அந்த ஒண்ணுக்கு பின்னால எல்லாம் போகும். ஹோய் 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 வெளியே கொண்டு வரானா? அதுக்கு பின்னால எல்லாம் போகும். அழகா போகுது பாருங்க.
ஒரு இருபத்தஞ்சு ஐநூறுபா.
நெருங்கிவிட்டோம், சந்தையிலே சந்திப்போம். Thank you. Mayilampadi, தரமான மயிலம்பாடி கிடா, மயிலம்பாடி கிடா நல்லா வந்திருக்கு. நான் வந்து எந்த ஊரு? எப்படியா ஓடாதீங்க. எந்த ஊர் அண்ணாச்சி?
கம்மாப்பட்டி, விருதுநகர் மாவட்டம்.
கம்மாப்பட்டி. எந்த மாவட்டம்? ஓகே. ஏதாவது வாங்குனீங்களா இல்லையா?
இல்ல, நாங்க சும்மா கடாய் பார்க்க வந்தோம்.
சார் அம்மையிலையோ?
அம்மன் அமையில கடாய்.
நினைச்ச மாதிரி இல்ல. செம்மறி தான் பார்க்க வந்தீங்களா?
ஆமா, ஆட்டுக்கு.
ஆட்டுக்கா? எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு நூறு ஆடு வளர்க்குறோம்.
அப்படியா? நீங்க நினைச்ச மாதிரி இல்லைண்ணா.
இல்ல, நாங்க வளர்க்குற கடாய் வேற மாதிரி கடாய், பூரா பொட்டு கடாய் பூரா நாசமா இருக்கும்.
ஓ, பொட்டு கிடால பருவட்டு கிடா எதிர்பார்த்தீங்க, அப்படி கிடா வரலையா?
ஆமா, நாற்பது ஐம்பது.
நாற்பது ஐம்பது அந்த இதா ரெட்டை குட்டி போடும் அப்படி ஜம்முன்னு இருக்கும்ல, அது அந்த இது வரல.
ஆமா, ஒன்றும் அமையல.
சரி, இனிமே என்ன அடுத்த வாரம் வரணுமா?
அடுத்த வாரம் வரணும்னா அமைஞ்சா வாங்கிக்குவோம்.
வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு நாள் அமைஞ்சிரும். சரி, உங்க அட்ரஸ்?
அட்ரஸ் விருதுநகர் மாவட்டம், பாப்பாவடி தாலுகா, இது சாத்தூர் தாலுகா, பாப்பாவடி போஸ்ட்டு.
சரி, ரொம்ப நன்றி. லைவ் முடிஞ்சு உங்களோட லைவ்ல பாத்துக்கலாம். ஓகே.